பாமக மற்றும் தேமுதிகவுடன் அதிமுக நடத்தி வரும் பேச்சுவார்த்தையில் இழுபறி என தகவல் வெளியாகியுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். அதிமுக கூட்டணி பேச்சுவார்த்தையில் இழுபறி ஏற்பட்டுள்ளது. தேமுதிக போட்டியிட விரும்பும் தொகுதிகளில் பாமகவும் கேட்பதால் பேச்சுவார்த்தையில் சிக்கல் ஏற்பட்டு உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதிமுக கூட்டணி பேச்சுவார்த்தையில் இழுபறி ஏற்பட்டு உள்ளது. தேமுதிகவுக்கு மாநிலங்களவை எம்பி பதவி தர அதிமுக மறுப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. மாநிலங்களவை எம்பி பதவி தராவிட்டால் கூடுதலாக மதுரை தொகுதியை ஒதுக்குமாறும் தேமுதிக வலியுறுத்தி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாமக மற்றும் தேமுதிகவுடன் அதிமுக நடத்தி வரும் பேச்சுவார்த்தையில் இழுபறி என தகவல் வெளியாகியுள்ளது. தேமுதிக போட்டியிட விரும்பும் தொகுதிகளில் பாமகவும் கேட்பதால் பேச்சுவார்த்தையில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. மக்களவை தொகுதிகளுடன் மாநிலங்களவை எம்பி பதவியும் வழங்க வேண்டும் என தேமுதிக வலியுறுத்துவதாக தகவல் வெளியாகியுள்ளது. கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் பிரபாகரன். பிரபாகரன், விவரங்கள்.
மக்களவை தேர்தலுக்கு அனைத்து கட்சிகளும் தங்களுடைய கூட்டணியை வலுப்படுத்திக் கொண்டு வரக்கூடிய நிலையில் அதிமுகவுடைய கூட்டணியில் இடம்பெறுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக பார்க்கப்படக்கூடிய தேமுதிக மற்றும் பாமக ஆகிய இரண்டு கட்சிகளுக்கும் தொகுதிகளை ஒதுக்குவதில் இந்த சிக்கல் என்பது தொடர்ச்சியாக இழுபறி என்பது நீடித்து வருகின்றது. அதிமுக மற்றும் தேமுதிக இடையிலான பேச்சுவார்த்தையில் 7 மக்களவை தொகுதியும் ஒரு மாநிலங்களவை தொகுதியும் வழங்க வேண்டும் என்று தேமுதிக வலியுறுத்தியது. அதை தொடர்ச்சியாக 4 தொகுதிகள் வரை தருவதற்காக அதிமுக சம்மதம் தெரிவித்தது. அதே போல இந்த மாநிலங்களை ஒரு இடத்தை என்பது கொடுக்க வேண்டும் என்று தொடர்ச்சியாக வலியுறுத்தப்பட்டு வருகின்றது. இருப்பினும் தற்போதைய சூழ்நிலையில் அதை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் மிக குறைவாக இருப்பதாக அதிமுக தரப்பில் பதிலளிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, விருதுநகர், கடலூர் என 4 தொகுதியையும் ஒரு மாநிலங்களவையும் தொடர்ச்சியாக தேமுதிக வலியுறுத்தி வருகின்றது. இந்த நிலையில் பாமக மற்றொரு புறம் கூட்டணியில் சேருவதற்கு அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த நிபந்தனையின் அடிப்படையில் விழுப்புரம், கடலூர் ஆகிய தொகுதிகள் அவர்களுடைய விருப்பப்பட்டியலிலும் இருப்பதால் இந்த 2 தொகுதிகளையும் ஒதுக்குவதில் ஒரு சிக்கல் என்பது தொடர்ச்சியாக நீடித்து வருவதாக தகவல் என்பது வெளியாகியிருக்கின்றது. மற்றொரு புறம் பாமக சார்பிலும் 10 மக்களவை தொகுதியும் ஒரு மாநிலங்களவை இடமும் தர வேண்டும் என்று கேட்கப்பட்ட நிலையில் இந்த 2 கட்சிகளுக்கும் மிக குறிப்பாக பாமகவிற்கு 7 தொகுதிகள் வரை கொடுப்பதற்கு தேமுதிக முன்வந்திருக்கின்றது. அதே போல தென் தமிழகத்திலும் ஒரு தொகுதியில் நீங்கள் கூடுதலாக போட்டியிட்டுக் கொள்ளலாம் என்ற ஒரு தகவலையும் கொடுத்திருக்கின்றார்கள். ஆனால் இரு கட்சிகளுக்கும் மாநிலங்களவை இடம் கொடுப்பதற்கான வாய்ப்பு தற்பொழுது இல்லை என்ற ஒரு பதிலை அதிமுக, தேமுதிக மற்றும் பாமக கட்சிகளுக்கு கொடுத்திருக்கின்றது. அதே வேளையில் இந்த 2 கட்சிகளும் சில இடங்களை அவர்களும் கேட்பதால், மிக குறிப்பாக விழுப்புரம் மற்றும் கடலூர் ஆகிய 2 தொகுதிகளையும் 2 கட்சிகளுமே கேட்பதால் அவர்களுக்கு ஒதுக்குவதில் ஒரு சிக்கல் என்பது தொடர்ச்சியாக நீடித்து வருகின்றது. இந்த காரணமாக கூட்டணியில் இந்த ஒப்பந்தம் மேற்கொள்வதில் தொடர்ச்சியாக இழுபறி நீடிப்பதாக அரசியல் வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்கின்றன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.